தமிழக வெற்றி கழக கொடி வண்ணத்தில் கடலையே கலக்கி வரும் படகு. மீனவ மக்கள் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது நம் வெற்றி தலைவர் தலைவர் விஜய் மட்டுமே. தலைவர் விஜயும் அரசியலில் களமிறங்குவதற்கு முன் மீனவ மக்களின் நலனுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்தவர். அதோடு அண்மையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவ நண்பர்களை விடுவிக்க தமிழக வெற்றி கழகம் சார்பில் நாகையில் உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றது. தலைவர் விஜய் அவர்கள் தனது 50வது படத்தில் மீனவனாக நடித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அரசியலில் களமிறங்கி இருக்கும் தலைவர் விஜயை மீனவ மக்கள் தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். மீனவ மக்கள் தாங்கள் தொழிலுக்கு கொண்டு செல்லும் படகுகளை தெய்வமாக மதிக்கின்றனர். தற்போது அந்த படகுகளே தமிழக வெற்றி கழக கொடி வண்ணத்தில் தான் வலம் வருகிறது. மீனவ மக்கள் தலைவர் விஜய்க்கு கொடுத்து வரும் ஆதரவை தங்கள் படகுகள் மூலமாக வெளிப்படுத்தி வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்த படகு ஒன்று கடலில் சீறி பாய்ந்து மாஸ் காட்டி வருகிறது. தலைவர் விஜயின் அரசியல் வருகை நிச்சயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு புது விடியலை கொடுக்கும்.